Old tradition style.
மேக்கப்லாம் அப்படியே வலிந்து ஓடுது பாரு. பெயிண்ட் ஒரு படத்துல ஓடுமே.
அப்படிதான் ஓடுது.
பொதிகை.
ஃபஸ்ட்டு வந்து கடல் மம்மாத் மாரி நல்லா நீட்டாக உட்காந்துருந்த, இப்போ தான் கரெக்டாக உட்காந்துருக்கு. உட்கார முடியலையா?
இதுதான் வந்து ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோ. ஹாய், ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதா இருக்கும். ஸோ இல்லை மெட்டர்னிட்டி ஃபோட்டோ ஷூட் வெளியே போய் எடுக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் ரொம்ப லேட்டாக தான் இந்த தாட் வந்து வந்துச்சா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 38 weeks 5 days, அதாவது delivery டேட்க்கு வந்து இன்னும் ஒரு 10 days தான் இருக்குது. இன்னும் 3 டேஸில் நியூ இயர். சரி இப்போ பண்ணலான்னு நினச்சி ஒரு 1 o'clock வந்துட்டு ஃபோட்டோகிராஃபர் வர சொல்லி மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் வர சொல்லியிருந்தோங்க. ஆல்மோஸ்ட் 2:30 ஆகுது. ஆக்சுவலி அதாவது கேப்டன் மாளிகைன்றது ஒரு இது போல் நினைவு நாளோ இது ஒன்று. ஸோ அதனால செம்ம கூட்டமாக இருக்குது போல். அதனால அவங்க வரத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. டயர்டாகி நான் பார்த்தீங்கன்னா படுத்தே படுத்துட்டேன். ராஜ் பார்த்தீங்கன்னா கொக்கோக்கு சாப்பாடு வைக்கிறான். இன்னும் அவன் தான் கரெக்டாக கிளம்பாம இருக்கான்.
சாப்பாடு கொக்கோக்கு யார் வைக்கிறது பாருங்க, அது பாருங்க, அங்கே பாருங்க, ஆர்வமாக இருக்கு சாப்பிட்றதுக்கு.
கொக்கோ கேர்ள். ஓகே பார்ப்போம். ஸோ ஒரு 2 லுக் பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டயர்டாயிடுச்சு, முடியல. ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பேன். அப்போல்லாம் சாரி கட்டி கூட முடிய மாட்டேது. அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். சரி பார்ப்போம். கொக்கோ கேர்ள்,
ஆ
நீங்க ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணுங்க.
அப்படியா?
நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க, அப்படியே வீடியோ சொல்லுவேன்.
நீ வீடியோ எடுக்க சொன்னியே, எடுத்துட்டு இருக்கேன்.
அப்புறம் நான் போய் மாத்திட்டு வரேன்.
Smile ma'am, smile sir.
Hema க்கு வந்து மேக்கப் பண்ண வந்தாங்க. உங்கள் பேர் சிஸ்டர்?
நெக்ஸ்ட் மாற்றி பண்ணுறோம்.
பேர்
சுபாஷ்.
Subhadra.
Subhadra. அப்புறம் இது என்ன ஃபோட்டோ?
இதுதான் வந்து ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோ.
எதுக்காக இந்த ஃப்ரூட்ஸு?
ஏய் இதெல்லாம் சாப்பிட்டு தெம்பா வருது.
அதெல்லாம் பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்கா?
இங்க பாருங்க. ஸ்மைல், நல்லா ஸ்மைல்.
அப்படியே இருங்க சிஸ்டர், ஒரு ஷார்ட் எடுத்துக்கிறேன், அப்புறம் போடுங்க.
அடுத்து Hema ட்ரை பண்ண போகிறது அந்த போஸை காட்டுங்க சிஸ்டர்.
ஏன் கீழே உட்கார முடியல?
ஓகே. ம்.
சரி, சென்டரில் உட்காரணுமா?
என்ன?
ஆமாம், சென்டராக உட்காருங்க.
ம்.
சரி, கை கொடு.
இல்லை, ஸ்டூல் மாதிரி எதனா உட்காந்துக்கிறீங்களா?
இல்லை இல்லை, பரவாயில்ல.
இருந்துச்சுன்னா ஸ்டூல், பாத்ரூம் ஸ்டூல் இருந்தால் கூட உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் கீழே உட்காரு.
அது மேலே இருக்கிறது.
ஃபுல்லாக உட்காந்துடுறியா?
சப்போர்ட் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு வந்து கடல் மம்மாத்து மாரி நல்லா நீட்டாக உட்காந்துருந்த, இப்போ தான் கரெக்டாக உட்காந்துருக்கு.
அப்படியே அந்த ஸ்டூல் எது?
உட்கார முடியலையா?
இல்லை, நல்லா இருக்கு கீழே.
இது கரெக்டாக இருக்கு.
சொக்க தங்கம், சொக்க தங்கம்.
அப்படிதான் இருக்கு.
சரி, இப்பதானே
முடியா இப்போதான் வந்திருக்கு
அது இல்லை, இப்படி
வந்திருக்கு.
அது இருந்தாலும்
உட்காந்துனால தான் தெரியுது.
கொம்பேரி மூக்கன் பாம்பு கேள்விப்பட்டிருக்கியா?
கேமரா கேமரா
அந்த மாரி பழைய காலத்து படம் பார்க்குற மாதிரியே இருக்கு சுத்தி.
கீழே உட்காந்து வேர்க்குதுடா.
அந்த கண்ணாடி பாரு.
அதே தான், அந்த ஷார்ட்ஸ் தான், பழைய கால ஷார்ட்ஸ்.
அதான் அதான்
ஏய், வேர்த்துச்சுடா.
அது கொஞ்சம் ஷார்ட்ஸ் வேற என்ன துணி லைட்டா
அதுக்கு எதை பண்ண முடியாது.
பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓல்டு ட்ரெடிஷன் ஸ்டைல்
மேக்கப்லாம் அப்படியே வலிந்து ஓடுது பாரு. பெயிண்ட் ஒரு படத்துல ஓடுமே.
அப்படிதான் ஓடுது. இதுக்குதான் எங்களை மாரி மேக்கப்பே போடாம.
கேவலமா என்னை கேவலமா பண்றாங்க.
அப்ப மேக்கப் ஆர்டிஸ்ட் யார் காட்டுறது? காட்டுங்க, நான் காட்டுறேன். அவர் ஒருத்தர் எழுந்து ஓடியே போயிட்டேன். வேற திரும்பி
பண்றீங்களா?
நான் ஓவர் ரியாக்ஷன் கொடுத்துட்டேன்.
1.
இருங்க, என்ன பிடிக்கவே இல்லையே.
இல்லை, நீங்க ஒரு எட்ஜில் பிடிங்க, எந்த எட்ஜில் வரைக்கும்.
என்ன பண்ணும்?
மேலே
தூக்கி இப்படி.
விட்டுருந்தோம் 3 சொன்னோம்.
1 2 3.
கரெக்டா வந்துச்சா?
நான் இன்னும் சரியா
ஐயோ, தெரியலையே.
ரொம்ப
இந்த உன் மாமா எல்லாம் வீடியோ நல்லா
டேடு.
இப்படி பின்னாடி வாங்க சார்.
டேட்லாம் இல்லையா? போ, பின்னாடி போடா.
ஓகேவா?
ரெண்டு பேர் இங்கே தான் பிடிக்கணும்.
கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேறேன்.
ஓ, இதையா?
இப்படி.
ஓகே.
வாயா கேளா தெரியலையே.
பாய்
வாயா, என்னடா நீயே தான் சொல்ற?
எல்லாரும் அப்படிதான் சொல்ற.
பாய் மாதிரியா,
அப்படி பார்த்தா எல்லாரும் கேர்ள்னு தான் சொல்றாங்க.
பாய் மாதிரியா இருக்கு.
இல்ல, நீ கேர்ள் சொல்ற, நான் பாய் சொல்றேன். ஸோ
இல்ல, சில பேர் டம்மி பார்த்து கேர்ளுன்றாங்க.
ஆக்சுவலி இப்படி வந்தா கேர்ள்ஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி
எங்களுக்கே கன்ஃபியூஸா Hema வந்து கேர்ள் சொல்றா, நான்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க.
நீங்க அந்த அவுட்ஃபிட் சேஞ்ச் இதுல ஒரே நிமிஷம்.
அடுத்த போஸ்.
ஏய், அதெல்லாம் இந்த மந்த்ல 10 நாள்ல இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்டா உட்காரலாம்.
இது இவ்வளோ மேக்கப் போட்டிருக்க, இதெல்லாம் கஷ்டமா தெரில.
ஏ, அதுதான் கஷ்டமா தான் இருந்துச்சு.
ம். இந்த போஸ் தானே. கண்ணு முடியும் தூங்கிறாத அப்படியே.
அப்பா மூஞ்சி வலிக்குதுடா டேய்.
ம். ம். அடுத்த ட்ரெஸ்ஸா? தூக்கமே வருது எனக்கெல்லாம்.
Look 2.
Look 3.
இதான் தேர்டு ட்ரெஸ்.
ஃபினிஷ் ஆயிடுச்சுல, இதுக்கு மேல என்னால முடியாது.
இவன் இல்லைங்க டயர்ட் ஆகுறான். டயர்டாகிற நானே சும்மா தான் இருக்கேன்.
தூக்கம் வருதுங்க பயங்கரமா. ஆல்ரெடி மேக்கப் போடுறவங்க தூக்கம் வருது அவங்களுக்கும். என்ன பண்றது?
அப்படியா?
ம்.
உன் பார்வையில் தெரிந்தது வைகை.